ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து மூன்றாம் திருமொழி பதினோராவது பாசுரம், கடைசி பாசுரம், பலஸ்ருதி பாசுரம். பலஸ்ருதி மாதிரி இருக்காது பாருங்க. மாலிரும் சோலை என்னும் மலையை உடைய மலையை நாலிரு மூர்த்தி தன்னை நால் வேதக் கடல் அமுதை மேலிருங்கற்பகத்தை வேதாந்த விழுப்பொருளின் மேலிருந்த விளக்கை விட்டு சித்தன் விரித்தனவே. மாலிரும் சோலை என்னும் மலையை உடைய மலையை நாலிரு மூர்த்தி தன்னை நால் வேதக் கடல் அமுதை மேலிருங்கற்பகத்தை வேதாந்த விழுப்பொருளின் மேலிருந்த விளக்கை விட்டு சித்தன் விரித்தனவே. பெரியாழ்வார் அருளி செய்தவை இவை அப்படின்னு முடிக்கிறார். மாலிரும் சோலை என்னும் மலையை உடைய மலையை, திருமாலிரும் சோலை என் திருமாலிரும் சோலை மலை என்கிற மலையை உடைய மலையை, மலையை போன்ற பெருமானை, இந்த கடைசி மலை திருமாலை, மலையை போன்ற உம்முடைய பெருமானை, நால் இரு மூர்த்தி தன்னை, நால் மூர்த்தி தெரியும் நமக்கு, இரு நாள் மூர்த்தின்னு அர்த்தம் பண்ணிட்டு பெருமையை உடைய நான்கு மூர்த்திகளாக வாசுதேவன், சங்கர்ஷணன், பிரத்யும்னன், அனிருத்தன், வாசுதேவன், சங்கர்ஷணன், பிரத்யும்னன், அனிருத்தன் என்கிற நான்கு வியூக ரூபமாக இருப்பவன், நான்கு மூர்த்தி மூர்த்திகளாக இருப்பவன். இருங்கிறதுக்கு இரு இரு நான்கு எட்டுன்னு நம்ம கற்பனை பண்ணிக்காமல் பெருமையை உடைய இரு பெருமையை பெருமையோடு இருக்கும் நான்கு ரூபங்களாக வாசுதேவன், சங்கர்ஷணன், பிரத்யும்னன், அனிருத்தன் என்கிற வடிவத்தில் இரு இருக்கின்றவனை, அதான் அர்த்தம். நால் வேத கடல் அமுதை, நான்கு வேதங்களாகிய கடல், அந்த கடலிலிருந்து கடைந்தெடுக்கப்பட்ட அமுதை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். மாலிரும் சோலை என்னும் மலையை உடைய மலையை நாலிரு மூர்த்தி தன்னை நால் வேத கடல் அமுதை மேலிருங்கற்பகத்தை.
தேவலோகத்தில் இருக்கும் சொர்க்கலோகத்தில் இருக்கும் கற்பக விருட்சம் அவன். கேட்டதையெல்லாம் கொடுப்பவன், நாம் நினைப்பதையெல்லாம் நமக்கு அருள் செய்பவன். அதனால் மேல் இருங்கற்பகத்தை வேதாந்த விழுப்பொருளின் மேலிருந்த விளக்கை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. வேதாந்தத்தின் விழுப்பொருள், அதனுடைய அர்த்தம் வேதத்துக்கெல்லாம் அர்த்தம். வேத வேதத்தினுடைய கடைசிக்கு போயாச்சு, அதனோட அர்த்தமெல்லாம் வந்துடுது. ஆனால் அவன் அதற்கும் மேலிருந்த விளக்கை, அதற்கும் மேலிருக்கிற சோதியவன். அதாவது நாம் அறிந்து கொண்டவைகளுக்கு அப்பால் இருப்பவன் சுவாமி அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அவன் வந்து சேயோன், எல்லா அறிவுக்கும் சேயோன் அப்படின்னு நம்மாழ்வார் சொல்லுவார். அதனோட அர்த்தம்தான் இது. வேதாந்த விழுப்பொருளின் மேலிருந்த விளக்கை விட்டு சித்தன் பெரியாழ்வார் அருளி செய்தவை இந்த பாசுரங்கள். அவனை இந்த பாசுரங்கள் மூலமாக பெரியாழ்வார் நமக்கு அருளி செய்தார் அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். இந்த பாசுரத்தை இந்த பாசுரங்களின் பயன் என்ன? இந்த பாசுரங்களை கற்பதே, இந்த பாசுரங்களை படிப்பதே, இந்த பாசுரங்களுடைய அர்த்தத்தை தெரிந்து கொள்வதே இந்த பாசுரங்களை படிப்பதற்கான பயன் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். நம்மளால் இது படிக்க முடியறதே, அதுவே நமக்கு பெரிய பயன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். மாலிரும் சோலை என்னும் மலையை உடைய மலையை நாலிரு மூர்த்தி தன்னை நால் வேதக் கடல் அமுதை மேலிருங்கற்பகத்தை வேதாந்த விழுப்பொருளின் மேலிருந்த விளக்கை விட்டு சித்தன் விரித்தனவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.